Praise Lord. கர்த்தர் நல்லவர். இந்த நாளில் கூட கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, இந்த இரவு நேரத்திலும் சிறிய ஒரு கதை மூலமாக ஒரு வேத வார்த்தை தியானித்து நாம் ஜெபிப்போம். வாலிபன் ஒருவன் கடற்கரை ஓரமாக நடந்து போய்கொண்டே இருக்கின்றான். அப்பொழுது அங்கே ஒரு குகை இருப்பதை அவன் பார்த்து குகைக்கு அருகே சென்று பார்த்த பொழுது எல்லா பக்கமும் அடைக்கப்பட்டு இருக்கின்றது. உள்ளே சென்று பார்க்க ஆசைப்பட்டு திரும்ப திரும்ப முயற்சிகள் செய்து உள்ளே போய்விடுகின்றான். உள்ளே போன பொழுது அங்கே ஒரு கோணிப்பை நிறைய களிமண் உருண்டைகள் இருப்பதை பார்த்து, இதை யார் இங்கே கொண்டு வைத்திருக்க கூடும் என்று சிந்தித்தபடியே ஒவ்வொரு களிமண் உருண்டையாக எடுத்து கடலுக்குள்ளாக அவனால் எவ்வளவு தூரமாக எறிய முடியுமோ அவ்வளவு தூரமாக எறிந்து கொண்டே இருக்கின்றான். கடைசியாக ஒரு உருண்டையானது அங்கே இருந்த பாறையிலே பட்டு உடைந்து போகின்றது. அதை பார்த்த வாலிபன் மிகுந்த துக்கம் அடைகின்றான். காரணம், அந்த உருண்டைக்குள்ளாக இருந்தது வைர கற்கள். பிரியமானவர்களே, அவன் முதலாவதே ஒரு உருண்டையை எடுத்து அதை உடைத்து பார்த்திருந்தால் அநேக செல்வங்களை, விலை மதிப்பில்லாத வைரங்களை எடுத்துக்கொண்டு சென்றிருக்க அவனால் முடியும். ஆனால் உள்ளாக இருப்பதை அவன் கவனிக்க தவறினான். எல்லாவற்றையும் இழந்து இப்பொழுது துக்கத்தோடு அவன் அங்கே நிற்கக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். வேதத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது 1 சாமுவேலின் புஸ்தகம் 16வது அதிகாரம் 7வது வசனத்தில் கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியையும் பார்க்க வேண்டாம். நான் இவனை புறக்கணித்தேன். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன். மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார். பிரியமானவர்களே, நாம் பார்த்த கதையிலே அந்த வாலிபன் களிமண் உருண்டை என்று நினைத்து ஒவ்வொன்றாக எடுத்து எறிந்து அநேக வைரங்களை அவன் கடலுக்குள்ளாக எறிந்து விட்டான். அவன் உள்ளாக இருப்பதை அவனால் பார்க்கவும் முடியாது. அதை பார்ப்பதற்குண்டான ஞானமும் அவனிடத்தில் இல்லாமல் போனது. ஆனால் கர்த்தரோ உள்ளாக இருப்பதை நிர்வாணமாக, ஒரு மனிதனுடைய இருதயத்தின் நினைவுகளை நிர்வாணமாக பார்க்கக்கூடியவராக இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அதனால நம்முடைய இருதயத்தின் நினைவுகள் எதுவாக இருக்கின்றதோ, உள்ளத்தின் சிந்தனைகள் எதுவாக இருக்கின்றதோ, அதன்படி நம்முடைய வாழ்விலே நன்மைகளை ஆசீர்வாதங்களை தருகின்ற தேவனாகவே நம்முடைய தேவன் இருக்கின்றார். ஆமென், அல்லேலூயா. ராஜாவாக அபிஷேகம் பண்ணும்படியாக சாமுவேலிடத்திலே கர்த்தர் சொன்ன பொழுது அவர் சரீர வளர்ச்சியையும் முகத்தையும் பார்த்து ராஜாவுக்குரிய கம்பீரத்தோடு இருக்கக்கூடிய ஈசாயினுடைய மகனை அவர் தெரிந்து கொண்ட பொழுது ஆண்டவர் இப்படியாக சொல்லக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் பார்க்கின்றதோ உள்ளத்தை, இருதயத்தை. ஆமென், அல்லேலூயா. அவர் தன்னுடைய இருதயத்திற்கேற்ற தாசனாக தாவீதை தெரிந்து வைத்திருந்தார். அவர் சொன்னது சாதாரணமாக ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த ஒரு தாவீதை அபிஷேகம் பண்ணும்படியாக. ஆனால் சாமுவேல் தெரிந்து கொண்டது நல்ல கம்பீரத்தோடு, சரீர வளர்ச்சியோடு, ஒரு யுத்த வீரனுக்கு ஏற்ற தோற்றத்தோடு, ராஜாவுக்குரிய கம்பீரத்தோடு இருந்த அவனுடைய சகோதரனை. ஆமென், அல்லேலூயா. பிரியமானவர்களே, கர்த்தர் தாவீதை தெரிந்து கொண்டார். தாவீதை அழைக்காத தாவீதை அழைப்பித்து அபிஷேகம் பண்ண வைத்தார். இந்த 16ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கின்றோம். ஆமென், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, அதுபோல நம்முடைய வாழ்வில கூட நம்மை கர்த்தர் எதற்காக அழைத்தாரோ, எதற்காக தெரிந்து கொண்டாரோ அந்த சித்தத்தை நாம நினைத்து அந்த சித்தத்திற்காக நாம ஒவ்வொரு நாளும் பிரயாசப்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். என்னுடைய வாழ்விலே ஆண்டவரே உம்முடைய சித்தம் எதுவோ அதை நான் நிறைவேற்ற வேண்டும் என்று நாம் ஒவ்வொரு நாளும் பிரயாசப்படுகின்ற பொழுது, ஆமென், ஹல்லேலூயா, கர்த்தருக்காக ஒவ்வொரு காரியத்திலும் நாம் உண்மையோடு உத்தமத்தோடு நிற்கின்ற பொழுது நம்முடைய இருதயத்தை பார்த்து கர்த்தர் இந்த பூமியிலே அநேக காரியங்களிலே நம்மை சோத்திரம் ஜொலிக்க வைக்கக்கூடியவராக இருக்கின்றார். ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் எப்படி ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த தாவீதை ராஜாவாக தெரிந்து கொண்டாரோ, எப்படி ஒரு உயர்ந்த ஒரு ஸ்தானத்துல கொண்டு இருத்தினாரோ, ஆமென், ஹல்லேலூயா, அதுபோல நம்முடைய வாழ்விலும் இந்த நாளிலும் நான் தூக்கி எறியப்பட்ட ஒரு இடத்துல இருக்கிறேன், ஒரு ஸ்தானத்திலே இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் கர்த்தர் உயர்த்தக்கூடியவராக இருக்கின்றார். பிரியமானவர்களே, நீங்கள் உங்களை முதலாவது தேவ சித்தத்திற்கு ஒப்பு கொடுங்கள். தேவ திட்டம் எதுவோ அதை அறிந்து நடக்க நீங்கள் முயற்சி செய்யுங்கள். கர்த்தர் உங்களுடைய இருதயத்தை பார்த்து, ஆமென், ஹல்லேலூயா, நிச்சயமாக உங்களை உயர்த்தக்கூடியவராக இருக்கின்றார். மனிதர்கள் சில நேரங்கள்ல உங்களுடைய சரீர வளர்ச்சியை பார்த்து, முக அழகை பார்த்து, உங்களுடைய தோற்றத்தை பார்த்து அவர்கள் ஒன்றுக்கும் லாயக்கில்லாதவர்கள் என்று உங்களை தள்ளக்கூடும். ஆனால் நீங்கள் சோர்ந்து போகாமல், தளர்ந்து போகாமல், தேவன் ஒருவர் இருக்கிறார், அவர் என்னுடைய இருதயத்தை பார்த்து, என்னுடைய இருதயத்தின் எண்ணங்களை சிந்தனையை பார்த்து என்னை நடத்தக்கூடியவராக இருக்கின்றார் என்பதிலே முழு விசுவாசம் கொண்டு நீங்கள் தேவ சித்தத்தை நிறைவேற்றுவதிலே உண்மையோடு உத்தமத்தோடு இருங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களை உயர்த்தக்கூடியவராக இருக்கிறார். இந்த இரவு நேரத்திலும் கூட அந்த தேவ வார்த்தையின் மூலமாக கர்த்தர் தாம் எங்கள் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். நாம ஜெபிப்போம். எங்களை சோத்திரம் கண்களை மூடி எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, சோத்திரம் கர்த்தாவே, நீர் ஆசீர்வதித்து கொடுத்த தேவ வார்த்தைக்காக உம்மை நாங்கள் நன்றியோடு சோத்தரிக்கிறோம். ஆவியானவரே, இந்த நாளிலும் ஆண்டவரே இந்த நிமிடம் வரையிலும் உம்முடைய சிறகடிகளாக எங்களை மூடி மறைத்து கண்ணின்மணியை போல பாதுகாத்த உம்முடைய மேலான தயவிற்காக இரக்கங்களுக்காக நன்றிகளை செலுத்துகிறோம். ஆவியானவரே அப்பா சோத்ரா, ஹல்லேலூயா, இதுவரையில் நீர் நடத்தினமைக்காக நன்றி. இனிமேல் நடத்த போவதற்காக உம்மை நாங்கள் நன்றியோடு சோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த இரவு நேரத்திலும் ஆண்டவரே வேதனையோடு துக்கத்தோடு பாரத்தோடு ஆண்டவரே கண்ணீரோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் கரம் தொடும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். ஆவியானவரே, ஒவ்வொருவருக்கும் ஏற்ற நன்மைகளை ஆசீர்வாதங்களை இந்த பூமியிலே நீர் கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. சோத்ரா, ஹல்லேலூயா. அந்த நாளிலும் மனிதர்களால தள்ளிவிடப்பட்டவர்கள் ஆண்டவரே, மனிதர்களால ஒன்றுக்கும் லாயக்கில்லை என்று வெறுத்து ஒதுக்கின ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே ஒவ்வொருவரோடும் கிருபையாயிரும் ஆண்டவரே. இந்த பூமியிலே அப்பா உம்முடைய சித்தத்தின்படி நடக்க, உம்முடைய திட்டத்தின்படி எங்களை அப்பா சோத்திரம் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஆண்டவரே பரிசுத்த பாதையிலே உண்மையோடு உத்தமத்தோடு ஒவ்வொரு நாளும் நிலை நிற்கும்படியான கிருபைகளை நல்ல நேரத்தை எங்களுக்கு நீர் தாரும். இந்த நாளிலும் எங்களை தாழ்த்துகிறோம். நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி. அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.